ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க ராசிபுரம். ராசிபுரம் பக்கமாக வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது. கிருஷ்ணா ஆடியோவுக்கு போய் பார்ப்போம். ஆனால் அவங்க செட்டு போட்டிருக்கிறதுலையே செம்மையாக இருக்குது உண்மையாலுமே. ஒவ்வொரு ஆடியோவும் அப்படி கேட்கறதுக்கு அவ்வளோ பஞ்சிங் விழுவுது. போய் பார்ப்போம். நானும் ஒரு 2-3 ஆம்பு அவருக்கு அவங்க கூட்டியிருக்கேன். ஆனால் நல்லா இருக்கு உண்மையாலுமே. கொஞ்சம் கொஞ்சம் எந்தெந்த ஆம்பு டெவலப்பாக வருதோ, போர்டு என்னென்ன புதுசாக வருதோ அதை வாங்கி வாங்கி செட்டிங் பண்ணி பார்க்கறது எப்படி இருக்குதுன்னு. ராசிபுரம் பக்கமாக வந்தாச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைக்கு போயிட்டு பார்ப்போம்.
ஏய் எதில் கட்டாவா?
இதில் தான், இதில் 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 இதில்.
கட்டடிக்குமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம் ராசிபுரம். இன்னும் ஒரு 100 மீட்டர் இருக்கும். கிருஷ்ணா ஆடியோ. அந்த சிக்னல் கிட்ட
என்னது?
கிருஷ்ணா ஆடியோ. அடா இந்த டீ கடைன்னு ஒரு போர்டு ஒன்று கம்பம் நடுக்கம்பம், அதான் கிருஷ்ணா ஆடியோ.
ஆ
பஸ் ஸ்டாண்ட் அந்தாண்ட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டிராஃபிக்காக இருக்கு, செம்ம டிராஃபிக். கிருஷ்ணா ஆடியோ.
திடீர்னு உங்க வாய்ஸ் கம்மியாக கேட்குது.
5 மினிட்ஸ் தான் முடிச்சிருங்க. 012 ஏசி கொடுத்துருக்காங்க. அதனால இது நமக்கு கட்டுப்படி ஆகாது. ஏசியில் தான் ஒர்க் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆமாம், இது ஆகாது. சவுண்டு வரும், டாப் சவுண்டு வரும் தான். ஆனால் நீங்கள் வந்து ஆ ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது டப் டப்புன்னு வருதுண்ணா.
அனைத்து பொருளுமே இங்கே இருக்குது, ஸ்டாக் இருக்குது, எடுத்துக்கலாம்.
இல்லை, டிலே போர்டு வந்து 012 ஏசி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு செட் ஆகாது. தனியாக டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு அது சரி, நாங்கள் try. Okay, I will try. சொல்லுங்க.
ம்.
திரும்பியும் போடும்போது ஒரு